Vaigai Selvan அவர்கள் வந்து thirumavalavan நடத்த சந்திப்பை பத்தி பத்திரிகை கேட்டப்போ திமுக கூட்டணியில ஓட்டை விழுந்து விட்டது அப்படின்னு சொல்றாரு, எப்படி பாக்குறீங்க?
thirumavalavan ஐ பொறுத்தவரையிலே மாற்று கருத்து கொண்டவர்களோடு உரையாடவே கூடாது, கை கொடுக்க கூடாது, பேசக்கூடாது என்று சொல்லுகிற ஒரு மோசமான கலாச்சாரத்திற்கு எதிரானவர். அப்படிப்பட்ட thirumavalavan அவர்கள் வந்து வைகை செல்வனை சந்தித்தது, பேசியது என்பது ஒரு பண்பாட்டு நிகழ்வு. அதற்கு வந்து அரசியல் உள்நோக்கம் வந்து இல்லை என்று thirumavalavan மறுக்கிறார். ஆனால் ஏன் வைகை செல்வன் அப்படி பேச வேண்டும்? வைகை செல்வன் போன்றவர்களுடைய ஆழ்மனதிலே அதிமுக காப்பாற்றப்பட வேண்டும் என்கிற கருத்து இருக்கிறது. அதனால thirumavalavan போன்ற தலைவர்கள் உள்ளே வருவ வந்தால் பாஜகவை கழட்டி விட்டுறலாம். வேறு சில தலைவர்கள், தமிழ்நாட்டினுடைய வேறு தலைவர்கள் வந்தால், புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கிற விஜயிலிருந்து மற்ற கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து எல்லாருமே அதிமுக அணியிலே ஓரணியிலே நின்றால் நாம் பாஜகவை தூர தள்ளி வைத்து விடலாம் என்கிற அடிப்படையிலே அவருக்கு ஒரு உள்ள கிடக்கு இருக்கிறது. அந்த மனக்குமுறலை கொட்டுவதற்கான வாய்ப்பாகத்தான் அவர் சந்தித்திருக்கிறார். யாரை நம்பி போறது? ஒரு முப்பது நாற்பது வருட அரசியல் களத்திலே தீவிரமாக பணியாற்றியவர்கள் போய் விஜய் மாதிரி அரசியலின் அடிப்படை தெரியாத ஒருவரை வந்து ஏற்றுக்கொண்டு இவர்தான் முதலமைச்சராகணும்னு பேச வேண்டிய அவசியம் thirumavalavanுக்கு என்ன இருக்கிறது? சண்முகத்திற்கு என்ன இருக்கிறது? கம்யூனிஸ்டுகளுக்கு ஏதாவது கட்டாயம் இருக்கிறதா என்ன? சித்தாந்த ரீதியாக மக்களுக்காக ஃபைட் பண்ணக்கூடிய, மக்களுடைய போராட்டங்களுக்காக வாழக்கூடிய கட்சிகளை அங்கீகரிக்க வேண்டிய பொறுப்பு திமுக இருக்கு. ஏன்னா இவங்க தான் அந்த திமுகவினுடைய விமர்சனங்களை எதிர்கொள்ள வேண்டிய இடத்துல இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் கூடுதல் தொகுதி கேட்பது என்பது வந்து கூட்டணியை உடைத்து விடாது.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திருமிகு rajakambeeran அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நேற்று அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சராக இருந்த வைகை செல்வன் அவர்கள் வந்து thirumavalavan அவர்களோடு நடத்த சந்திப்பை பத்தி பத்திரிகை கேட்டப்போ திமுக கூட்டணியில ஓட்டை விழுந்து விட்டது அப்படின்னு சொல்றாரு, எப்படி பாக்குறீங்க?
வைகை செல்வன் அவர்கள் அதிமுகவிலே இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களிலேயே ஒரு அறிவார்ந்த ஆளுமையாக திகழக்கூடியவர். அவர் எழுதிய புத்தகத்தை பரிசீலிப்பதற்காக வேண்டி இவர் வந்து மதச்சார்பற்ற மாநாட்டிற்காக இவர் திருச்சியிலே தங்கியிருந்த அதே ஹோட்டலுக்கு பக்கத்தறையிலே அவர் எதிர்பாராத விதமாக அங்கே ஏற்கனவே தங்கியிருந்திருக்கிறார். அப்பொழுது தகவல் சொல்லியிருக்கிறார்கள், பக்கத்திலே தான் வைகை செல்வன் இருக்கிறார் என்று சொல்லுகிற போது சரி சந்திக்கலாமே என்று ஒரு மரியாதை நிமித்தமாக அவர் சந்தித்திருக்கிறார். இதற்கு முன்பு ஒரு தமிழ் சார்ந்த ஒரு விழாவிலே இரண்டு பேரும் ஒரே நிகழ்ச்சியிலே மேடையிலே வந்து பங்கு பெற்றார்கள். thirumavalavanஐ பொறுத்தவரையிலே மாற்று கருத்து கொண்டவர்களோடு உரையாடவே கூடாது, கை கொடுக்கக்கூடாது, பேசக்கூடாது என்று சொல்லுகிற ஒரு மோசமான கலாச்சாரத்திற்கு எதிரானவர். அவர் பலமுறை மாற்று கருத்து கொண்டவர்களோடு உரையாடி இருக்கிறார். ஏற்கனவே பொன் ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள் எல்லாம் அவருடைய அலுவலகத்திலேயே வந்து விசிகாவினுடைய தலைமை அலுவலகமாக இருக்கக்கூடிய அந்த அம்பேத்கர் திடலுக்கே கூட வந்து பலமுறை சந்தித்திருக்கிறார்கள். உரையாடுவாரே தவிர அவர்கள் கருத்தை இவர் ஏற்க மாட்டார். ஒரு மதச்சார்பின்மை மாநாடு ஒன்றை நடத்தி முடித்ததற்கு பின்பு அவர் பாஜகவிற்கு ஒரு சிம்ம சொப்பனமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தலித் தலைவராக thirumavalavan இருக்கிறார். அவரை தலித் தலைவர் என்றும் நம்ம வரையறுக்க முடியாது. அனைத்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்குமான உரிமை குரலாக அவர் தொடர்ந்து பேசி வருகிறார். அப்படிப்பட்ட thirumavalavan அவர்கள் வந்து வைகை செல்வனை சந்தித்தது, பேசியது என்பது ஒரு பண்பாட்டு நிகழ்வு. அதற்கு வந்து அரசியல் உள்நோக்கம் வந்து இல்லை என்று thirumavalavan மறுக்கிறார். ஆனால் ஏன் வைகை செல்வன் அப்படி பேச வேண்டும்? உண்மைக்கு மாறான விஷயங்களை அவர் பேசுகிறாரா? எதற்காக அப்படி பேச வேண்டும் என்று ஒரு கேள்வி இருக்கிறது. அதற்கு உண்மையான காரணம் என்னவென்றால், திடீரென்று ஒரு நாள் டெல்லிக்கு புறப்பட்டு சென்று யாருக்குமே தகவல் தெரிவிக்காமல் நான் என்னுடைய கட்சி அலுவலகத்தை வந்து பார்வையிடுவதற்காக போகிறேன் என்று பொய் சொல்லிவிட்டு ஒரு நாள் மாலை பொழுதிலே திடீரென்று அமித்ஷாவை சந்தித்தார். அதற்கு முன்பு வரைக்கும் வாரா வாரம் செய்தியாளர் சந்திப்பு, மாதம் ஒரு முறை சந்திப்பு என்று வருகிற போதெல்லாமே எடப்பாடி பழனிசாமி பாஜகவோடு கூட்டணி இல்லை என்று வலியுறுத்தி கொண்டே இருந்தார். ஆனால் அவருடைய சம்பந்தி வீட்டுக்கு வந்து ரைடு வந்ததற்கு பின்பு, இரண்டாம் கட்ட தலைவர்கள் பல பேருக்கு ரைடு வந்ததற்கு பின்பு, வருமான வரித்துறை அமலாக்கத்துறையினுடைய நெருக்கடிக்கு ஆளான பின்பு எப்படி தப்பிப்பது என்பதற்கு வழி தெரியாமல் அவர் டெல்லிக்கு சென்று விட்டார், சரணடைந்து விட்டார் என்று தான் சொல்லணும். விசாரணை அமைப்புகளினுடைய அழுத்தத்தின் காரணமாகத்தான் மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி வளர்ந்திருக்கிறது. ஆனால் தலைவர்களுக்கு நெருக்கடி இருக்கிறது. அவர்கள் வந்து வரம்புக்கு மீறி சம்பாத்தியம் பண்ணி வச்சிருக்கிறார்கள், கோடிக்கணக்கில் சேர்த்து வைத்திருக்கிறார்கள். அவர்கள் தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக கட்சியை கொண்டு போய் அடமானம் வைத்து விட்டார்கள் என்பதை கட்சியிலிருந்து ஒரு பைசாவை கூட அனுபவிக்காத, ஒரு ரூபாயை கூட அனுமதிக்க ஒரு ரூபாயை கூட அனுபவிக்காத லட்சக்கணக்கான அல்ல கோடிக்கணக்கான தொண்டர்கள் அதிமுகவில் இருக்கிறார். அவர்களுக்கு இந்த கூட்டணியில் உடன்பாடு இல்லை. அதே போல அதிமுகவுக்குள்ளேயே இரு இருவேறு கருத்துக்கள் இருக்கிறது. வைகை செல்வன் போன்றவர்களுக்கு, முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார் போன்றவர்களுக்கு, கே பி முனுசாமி போன்றவர்களுக்கு, மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடிய அன்வர் ராஜா போன்றவர்களுக்கெல்லாம் பாஜகவோடு மீண்டும் கூட்டணி சேர்ந்தது என்பதிலே உடன்பாடு கிடையாது. வேறு வழி இல்லாமல் இப்படி ஒரு நிர்பந்தத்தின் காரணமாக கடந்த முறை ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக அதிமுகவிடை சரணடைந்ததை போல இந்த முறை கட்சியை காப்பாற்ற வேண்டும். ஏனென்றால் இரட்டை இலை சின்னம் வழக்கிலே இருக்கிறது, தேர்தல் ஆணையத்தினுடைய இதில் ஒரு சிக்கலிலே இருக்கிறது. ஓபிஎஸ் வந்து வழக்கு போட்டிருக்கிறார், நான் தான் கட்சிக்கு பொதுச் செயலாளர் என்று சசிகலா அவர்களும் வழக்கு போட்டிருக்காங்க. இதற்கிடையில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு டிடிவி தினகரன் ஒரு பக்கம் தனியாக ஒரு ஆவர்த்தனம் நடத்தி கொண்டிருக்கிறார். எனவே முக்குலத்தோருடைய வாக்கு வங்கி என்பது சிதறடிக்கப்பட்டதாக அதிமுகவுக்கு மாறிவிட்டது. கடந்த காலத்திலே அதிமுகவுக்கு பேரே முக்குலத்தோர் கட்சி என்றுதான் வந்து தென் மாவட்டங்களிலே அழைப்பார்கள். ஆனால் தான் தேவர் குரு பூஜைக்கு மிகப்பெரிய முக்கியத்துவத்தை கொடுத்து தங்க கலசம் எல்லாம் வைக்கிறேன் என்றெல்லாம் சொல்லி, தங்க கோபுரம் எல்லாம் வைக்கிறேன் என்றெல்லாம் சொல்லி மிகப்பெரிய அளவிலே ஜெயலலிதா அவர்கள் அதை முன்னெடுத்தார். அதற்கு பின்னால் சசிகலா இருக்கிறார் என்ற ஒரு கருத்து வந்து மிகைப்படுத்தப்பட்டது அல்ல, அது உண்மைதான். இப்போது அவர்கள் என்ன ஆயிட்டார்னா, முக்குலத்தோருடைய வாக்கு வங்கி சிதறிவிட்டது.
ஏற்கனவே பலவீனமாகி கிடக்கிற அதிமுக தமிழர்களினுடைய நலனுக்கு எதிராக கீழடியிலே வந்து தமிழர்களினுடைய பண்பாட்டு அடையாளங்கள் அங்கே கண்டெடுக்கப்பட்டால் அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய தொல்லியல் ஆய்வாளர் அமர்நாத் ராமகிருஷ்ணனை உடனே இடமாற்றம் செய்கிறார்கள். இரண்டு அகழாய்வு முடிந்தவுடனேயே நிதி தருவதை நிறுத்திவிட்டார்கள். காரணம், தமிழருடைய பண்பாடு என்பது, தமிழருடைய நாகரிகம் என்பது, தமிழருடைய கலாச்சாரம் என்பதிலே ஆரியத்திற்கு இடமில்லை. அது திராவிட பண்பாடாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, கடவுள் என்கிற அம்சமே அங்கு இல்லை. இயற்கை வழிபாட்டை தவிர தமிழர்களுக்கு வேறு வழிபாடே கிடையாது. தமிழர்கள் நாகரிகத்திலே உச்சமான வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் அந்த ஆய்விலே தெரிய வருகிறது. எனவே ஆரிய பண்பாட்டை நிலைநிறுத்த வேண்டும், பார்ப்பனிய பண்பாட்டை நிலைநிறுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இந்த ஆர்எஸ்எஸ்ஸினுடைய ஒரு அரசாங்கமாக இருக்கக்கூடிய இந்த பாஜக மத்திய அரசு கீழடியை இன்னும் கொஞ்சம் கீழே அடியிலே தோண்டி புதைத்து விடலாம் என்று நினைத்தார்கள். தமிழ்நாடு அரசு சுதாரித்துக் கொண்டு மேலும் அந்த அகழாய்வை தொடர்ந்து ஏறத்தாழ அதை நினைவு சின்னம் போல மாற்றிவிட்டார்கள். எனவே தொடர்ந்து அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் தமிழ் தமிழ்நாட்டுக்கு துரோகம் இழைக்கிறார்கள். தமிழ்நாட்டினுடைய நலன் கருதி எதையுமே அவர்கள் செய்யவில்லை. பத்தாண்டு காலம் ஆகிவிட்டது. அவர்கள் ஆட்சிக்கு வந்து பதினோரு ஆண்டு காலம் ஆகிவிட்டது. இந்த பதினோரு ஆண்டு காலத்திலே தமிழ்நாட்டிற்கென்று அவர்கள் செய்தது என்ன என்று அவர்களால் பட்டியல் போட முடிகிறார். அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மதுரையை வந்து நாங்கள் அயோத்தியாக மாற்றுவோம். தமிழர்களுக்கு அதுவா தேவை? இப்ப மதுரையை வந்து மத நல்லிணக்கத்திற்கு சாட்சியமாக இருக்கக்கூடிய மதுரையை வந்து நீ கலவர பூமியாக மாற்றுவோம் என்றுதான் பாஜக காரன் சொல்றானே தவிர, எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு இப்பொழுதுதான் ஒரு கற்பனை படத்தை வெளியிட்டிருக்கிறான், ஒரு கிராபிக்ஸ் காட்சியை உருவாக்கியிருக்கான். அப்பதான் இவ்வளவு நாளாக செங்கல் எடுத்து வைக்க மாட்டேன்ட்டான். ஒத்த செங்கலை காமிச்சு உதயநிதி ஓட்டு கேட்கக்கூடிய அளவிற்கு அந்த அது அது அடுத்த கட்டத்தை நோக்கி நகரவே இல்லை. அடிக்கல் நாட்டி விட்டு சென்றார்களே தவிர அது நடைமுறைக்கு வரவே இல்லை. தமிழர்கள் வெள்ளத்திலே தவித்த போது நிவாரணங்களை தரவே இல்லை. கல்வி நிதியை தரமாட்டோம் என்று மிக மோசமான முறையில் பேசுறாங்க. தமிழ்நாட்டினுடைய வரிப்பணத்தை கூட அவர்கள் திரும்ப தருவதிலே அடாவடித்தனம் காட்டுகிறார்கள். தமிழ்நாட்டினுடைய ரயில்வே பட்ஜெட் ஒதுக்குகிற போது தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்டே இல்லை, தமிழ்நாடு என்கிற வார்த்தையே இல்லை. கேட்டால் நாங்கள் திருக்குறளை ரொம்ப விரும்பி படிப்போங்கிறான். நாய்க்கு பேர் வச்சு சோறு வச்சான்னு கேட்பாங்கல்ல. எந்த திட்டத்துக்குமே பேரு தான் வைக்கிறான், சோறு வைக்கிறான் இல்லை, அதுக்கான நடைமுறை சார்ந்த எதையுமே செய்கிறாங்க கிடையாது. இப்படி தமிழர்களுக்கு தொடர்ந்து துரோகம் இழைக்கக்கூடிய பாஜக மீது தமிழ்நாட்டு வாக்காளர்களுக்கு கோபம் இருக்கிறது. அந்த கோபம் அதிமுகவை பிரதிபலித்து விடக்கூடாது. அதிமுகவின் வாக்கு வங்கி சரிவுக்கு அது காரணமாகி விடாது, காரணமாகிவிடக்கூடாது என்று வைகை செல்வன் போன்றவர்களுடைய ஆழ்மனதிலே அதிமுக காப்பாற்றப்பட வேண்டும் என்கிற கருத்து இருக்கிறது. அதனால thirumavalavan போன்ற தலைவர்கள் உள்ளே வருவ வந்தால் பாஜகவை கழட்டி விட்டுறலாம், வேறு சில தலைவர்கள், தமிழ்நாட்டினுடைய வேறு தலைவர்கள் வந்தால், புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கிற விஜயிலிருந்து மற்ற கம்யூனிஸ்ட் கட்சிகளிலிருந்து எல்லாருமே அதிமுக அணியிலே ஓரணியிலே நின்றால் நாம் பாஜகவை தூர தள்ளி வைத்து விடலாம் என்கிற அடிப்படையிலே அவருக்கு ஒரு உள்ள கிடக்கு இருக்கிறது. அந்த மனக்குமுறலை கொட்டுவதற்கான வாய்ப்பாகத்தான் அவர் சந்தித்திருக்கிறார். நாகரிகம் கருதி அவர்கள் என்ன சொல்றாங்க, அரை மணி நேர சந்திப்பை வந்து நாங்கள் அரசியல் பேசவில்லை என்கிறார். ரெண்டு அரசியல் தலைவர்களை சந்திக்கிற போது அரசியல் பேசவில்லை என்று சொல்வார்களே தவிர அரசியல் பேசாமல் யாரும் இருக்க மாட்டாங்க.
பேசுவார்
இது உலகத்துக்கே தெரிந்த உண்மை.
சார். இப்ப thirumavalavanஐ சுற்றி எல்லாருமே வட்டம் அடிக்கிறதுக்கான காரணம் என்ன சார்? ஏன்னா தவெக ஒரு பக்கம் வந்து thirumavalavan அவர்கள் எங்களோடு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சி பண்ணுச்சு. அப்புறம் அதிமுகவும் பாத்தீங்கன்னா இப்படி எல்லாம் ஒரு சாதாரண சந்திப்பை வந்து திமுக ஓட்டை விழுகுது, திமுக கூட்டணியில ஓட்டை விழுகுது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப thirumavalavan அவர்களை சுற்றி சுற்றி வட்டம் விடுறதுக்கான காரணம் என்ன இருக்கும்?
தமிழ்நாட்டிலே எந்த பிரச்சனை நடந்தாலும், எந்த போராட்டம் நடந்தாலும் சிறிய அமைப்பாக இருக்கும். ஒரு ஐம்பது பேர் கொண்ட அமைப்பு, நூறு பேர் கொண்ட அமைப்பு, ஐநூறு பேர் கொண்ட அமைப்பு, லெட்டர்பேடு கட்சி, சிறிய அமைப்பாகலாம் இருக்கும். யார் போராட்டம் நடத்தினாலும் எத்தனை பேர் அங்கே கூடுவார்கள் என்பதை பற்றி கவலைப்படாமல் அந்த போராட்டத்திலே நியாயம் இருக்கும் என்றால் உடனே ஆதரிக்கக்கூடிய இடத்துல thirumavalavan இருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான அடிப்படை ஆதார பிரச்சனைகளை கையில் எடுத்து போராடுவது என்பது கம்யூனிஸ்ட் கட்சிகளினுடைய வழக்கம். கம்யூனிஸ்ட் கட்சிகளை தாண்டி இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து அடிப்படை பிரச்சனைகளை குறித்து பேசுகிற, உரையாடுகிற, மக்களோடு வந்து மிக நெருக்கமாக போராட்ட களங்களிலே இருக்கக்கூடிய அரசியல் கட்சியாக thirumavalavan இருக்கிறார். எனவே விசிகா என்பது அடுக்கி வைக்கப்பட்ட செங்கலிலே நடுவிலே ஒரு செங்கலை உருவினால் மற்ற செங்கலெல்லாம் கீழே டமடமன் விழுந்துரும் என்று சொல்வதைப் போல விசிகா வந்துவிட்டால் மற்ற கட்சிகளை அழைத்து கொண்டு வருவதற்கு அவர் ஏற்கனவே மக்கள் நல கூட்டணியினுடைய ஒரு மிக முக்கியமான ஒருங்கிணைப்பாளராக இருந்திருக்கிறார். அதற்கு முன்பு மக்கள் நல கூட்டணி களை கட்டாமல் இருந்தது. thirumavalavan வந்த பின்பு தான் அது இடதுசாரிகள் வந்தார்கள், இன்னும் சில அமைப்புகள் எல்லாம் வந்தது, எல்லாரும் கூடுவதற்கு ஒரு வாய்ப்பாக இருந்தது. எனவே தமிழ்நாட்டிலே கூட்டணிகளை வந்து ஒருங்கிணைக்கக்கூடிய சக்தி வந்து thirumavalavanுக்கு இருக்கிறது. ஆனால் மக்கள் நல கூட்டணி நடைமுறையிலே தோற்றுவிட்டது. அது மூன்றாவது அணி என்பது மக்கள் வந்து என்ன செஞ்சிட்டான்னா, அது ஜெயலலிதா அவர்களால் உருவாக்கப்பட்ட அணிதான் மக்கள் மக்கள் நல கூட்டணி. அவர்கள் பின்னால் இருந்து இயக்குகிறார்கள். திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதற்காக திமுகவினுடைய வாக்கு வங்கியை வந்து சரிப்பதற்கு மக்கள் நல கூட்டணியை ஜெயலலிதா தான் உருவாக்கினார் என்கிற சந்தேகத்தின் நிழல் படிந்ததுனால மக்கள் நல கூட்டணி வெல்லவே இல்லை. அதற்கு வேறு சில விமர்சனங்களும் சொல்லுகிறார்கள். தேர்தலுக்கு சிறிது காலத்திற்கு முன்பு கூடினால் உங்களை எப்படி மக்கள் நம்புவார்கள், அதிலேயும் விஜயகாந்தை வந்து நீங்கள் தலைவர் என்று காட்டியது ஒரு பெரிய விபரீதத்துக்கு முடிந்து விட்டது. விஜயகாந்த் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று சொன்னது மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு சீரியஸான கூட்டணிக்கு ஒரு காமெடியான தலைவனை கொண்டு வந்து காட்டிவிட்டார்கள் என்று விமர்சிக்கிறவர்களும் இருக்கிறாங்க. அதனால் thirumavalavan தமிழ்நாட்டினுடைய ஒரு போராட்டத்தினுடைய மையப்புள்ளியாக இருக்கிறார். எல்லா கூட்டணி கட்சிகளோட நட்பாக இருக்கிறார். இப்போ நீங்க ஈழ பிரச்சனையா எல்லா தெருவுலையும் போராட்டத்துக்கு thirumavalavan போயிருக்கார். சில தலைவர்களாக இருக்கிறாங்க, என்ன செய்வாங்கன்னா பெரும் கூட்டம் வருமா என்று தெரிந்து கொண்டு தான் அந்த நிகழ்வுக்கு போவாங்க. எனக்கு தெரிந்த ஒரு பிரபலம் இருக்கிறார், அவர் சொல்வார், குறைந்தபட்சம் ஆயிரம் பேர் கூடுவார்களா, இல்லை என்றால் என்னை அழைக்காதீர்கள்னு சொல்லக்கூடிய பிரபலங்களை எனக்கு தெரியும்.
நான் சொல்றது வந்து அரசியல் பிரபலம் கூட கிடையாது, ஒரு ஒரு இலக்கியவாதி. ஆயிரம் பேரை ஒன்று கூட்ட முடியும் என்றால் நான் வருகிறேன். அப்போ அப்படியெல்லாம் ஸ்டேட்டஸ் பார்த்து கூட்டம் போகிற ஆட்கள் நிறையா பேர் இருக்கிறாங்க. thirumavalavan அப்படி பார்க்க மாட்டார். thirumavalavan வந்து வள்ளுவர் கோட்டத்திற்கு பக்கத்திலே, அங்கு வள்ளுவர் கோட்டத்திற்கு பின்புறத்திலே நடக்கிற ஆர்ப்பாட்டத்தில் thirumavalavan இல்லாத ஆர்ப்பாட்டமே இல்லை. மைக்கு வைக்க கூட மறந்துடுவாங்க, thirumavalavan கூட யாரும் மறக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டின் ஒரு போராட்ட முகமாக thirumavalavan அறியப்பட்டிருக்கிறார். அதனால் thirumavalavan ஐ கழித்து விட்டு எந்த அரசியல் கட்சிகளும் போராட்டம் நடத்துறது இல்லை. அதனால அவர் ஒருவர் இருந்தால் மற்ற எல்லாரையும் ஒருங்கிணைத்து விடலாம் என்பதுதான் காரணம்.
இப்ப கம்யூனிஸ்டினுடைய பே சண்முகம் அவர்கள் கூடுதல் சீட்டை கேட்போம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாரு. விசிகாவும் சொல்லுது இந்த மாதிரி நாங்களும் கூடுதல் சீட்டுகளை கேட்போம் அப்படின்னு சொல்ற சொல்றாங்க. தாவாக்காவினுடைய வேல்முருகன் அவர்களுக்கும் திமுகவுக்கும் ஒரு புகைச்சல் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. அப்போ இதெல்லாம் ஓவராலா பார்க்கும்போது திமுக கூட்டணிக்கு ஏதோ ஒரு நெருக்கடி இருக்கிறது மாதிரி, ஏதோ பிரச்சனை உருவாக போற மாதிரி தானே தெரிய வருது.
இல்லை, எப்பொழுதுமே திமுக கூட்டணியில் இருக்கிறவர்கள் கூட்டணி முடிந்து விட்டது, தேர்தல் முடிந்த போதே கூட்டணி முடிந்து விட்டது என்று சொல்லும்போது மக்கள் நல பிரச்சனைகளுக்கு மாற்று கருத்தாக அவர்கள் எப்பொழுதுமே பேசுவார். திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு தான் ஈழ பிரச்சனைகளிலே வந்து thirumavalavan மிக தீவிரமாக ஈடுபட்டார். அப்பொழுது இதே மாதிரி விமர்சனங்கள் வந்தது. காங்கிரஸ் திமுக இருக்கக்கூடிய கூட்டணிக்குள்ளே இருந்து கொண்டு thirumavalavan ஈழ பிரச்சனையை ஆதரிப்பதா அப்படிங்கிற விமர்சனங்கள் வந்து அந்த காலகட்டத்திலே வந்தது. அப்ப தேர்தல் அரசியல் என்பது வேறு, போராட்ட அரசியல் என்பது வேறு, ரெண்டும் வந்து ஒன்றாக இல்லை நடைமுறையில். நீங்கள் அணு உலைக்கு எதிராக வந்து கடுமையாக போராடிய சுப உதயகுமார் அவர்களுக்கு தேர்தல் அரசியலில் இருக்கிற போது வெறும் ரெண்டாயிரம் ஓட்டு என்னமோ தான் கிடைச்சிச்சு அவருக்கு. சில ஆயிரங்கள் ஓட்டு தான் அவர் பெற்றார். அதே மாதிரி வந்து மிகப்பெரிய மணிப்பூரினுடைய இரும்பு பெண்மணி என்றெல்லாம் வர்ணிக்கப்பட்ட இரோம் சர்மிளாவுக்கே இருநூறு பேர் தான் ஓட்டு போட்டான், மொத்தமே இருநூத்தி எண்பத்தஞ்சு பேர் தான் ஓட்டு போட்டான். அப்போ போராட்ட அரசியலை வந்து தேர்தல் அரசியல் வந்து செல்லுபடியாக்க முடியல. சில முறை அப்படியும் நடந்திருக்கிறது. இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலிருந்து தான் திமுக தோன்றி இருக்கிறது. இப்பொழுது இருக்க காலகட்டம் என்னவாக இருக்கிறதுனா, போராட்ட அரசியல் வேறு, தேர்தல் அரசியல் வேறு. இப்போ தமிழ்நாட்டில் வந்து பல போராட்ட அமைப்புகள் இருக்கிறது. அவங்க வந்து எல்லா பிரச்சனைகளுக்கும் அவங்க தான் வந்து போராடிப்பாங்க. நெடுவாசல் போராட்டம், மீத்தேன் எடுக்கக்கூடாங்கிற போராட்டம், டங்ஷன் நடத்துறதுக்கான போராட்டம் எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா சிறிய கட்சிகள் தான் ஒருங்கிணைப்பாங்க. பெரிய கட்சிகள் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தா, நாங்கள் அதிகாரத்துக்கு வந்தான்னு ஒன்று எதிர்கட்சியாக இருந்தால் பேசுவாங்க. ஆளுங்கட்சியாக இருந்தால் நாங்கள் அதை ஏற்க மாட்டோம், சட்டப்பேரவையில் தீர்மானம் போட்டு டங்ஷன் வந்து திரும்ப பெறுகிற ஒரு விஷயத்தை தமிழ்நாடு அரசு செய்ததில்லை. இப்போ போராட்ட களங்களிலே இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் வேண்டும். கடந்த சட்டமன்ற தேர்தலில் சிபிஎம்முக்கு ஆறு சீட்டு, விசிகாவுக்கு ஆறு சீட்டு என்று கூற கொடுத்துட்டாங்க. அதற்கு முந்தைய தேர்தல்கள் எல்லாம் பத்து சீட்டுக்கு குறையாமல் கொடுத்துருக்காங்க. பன்னெண்டு சீட்லாம் வாங்கியிருக்கோம் நாங்கள். அப்போ எங்களுடைய போராட்ட உணர்வு மிக்க இந்த அரசியல் கட்சிகளை சித்தாந்த ரீதியாக மக்களுக்காக ஃபைட் பண்ணக்கூடிய, மக்களுடைய போராட்டங்களுக்காக வாழக்கூடிய கட்சிகளை அங்கீகரிக்க வேண்டிய பொறுப்பு திமுகவுக்கு இருக்கு. ஏன்னா இவங்க தான் அந்த திமுகவினுடைய விமர்சனங்களை எதிர்கொள்ள வேண்டிய இடத்துல இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் கூடுதல் தொகுதி கேட்பது என்பது வந்து கூட்டணியை உடைத்து விடாது. அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. அந்த உரிமையில் அவர்கள் வந்து பந்திக்கு வந்தவங்க இன்னும் கொஞ்சம் சாப்பாடு வைங்கன்னு கேட்குற மாதிரி தான் அது. அதனால் ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துருமா, கல்யாணத்தை நிறுத்திடுவாங்களான்னு கேட்குறது மாதிரி கூட்டணி உடைந்து விடுமான்னு கேட்க முடியாது. அது பொருந்தாத கருத்து. அதனால் சண்முகம் அவர்களுக்கு கேட்பதற்கு உரிமை இருக்கிறது. thirumavalavan அதே சொல்கிறார், நாங்களும் கூடுதல் தொகுதி கேட்போம், அதே சமயத்தில் இந்த கிரவுண்டை விட்டு நாங்கள் வெளியேற மாட்டோம் என்று சொல்கிறாங்க. இப்போ ஒருவேளை இந்த ஆட்சியின் மீது, இந்த நிர்வாகத்தின் மீது அவர்களுக்கு அதிருப்தி இருக்கும் என்றால் வெளியேறி போனால் மதச்சார்பற்ற அணியே இல்லையே. வெளியேறி சென்றால் என்ன மதச்சார்பற்ற கூட்டணி இருக்கிறது? பாஜகவின் காலடிகளிலே சிக்கி போய்விட்டது அதிமுக. விஜய் வந்து இன்னும் அரசியலுக்கு வந்து வரவே இல்லை, களத்திற்கு சும்மா பேருக்கு வந்து சீன் போடுறாரு. அவர் மீது ஏற்கனவே ஒய்பிரிவு பாதுகாப்புலாம் கொடுத்ததன் மூலமாக மத்திய அரசுக்கும் அவருக்கும் ஒரு இணக்கமான உறவு இருக்கிறது என்கிற சந்தேகம் பல பேருக்கு இருக்கிறது. யாரை நம்பி போறது? ஒரு முப்பது நாற்பது வருட அரசியல் களத்திலே தீவிரமாக பணியாற்றியவர்கள் போய் விஜய் மாதிரி அரசியலின் அடிப்படை தெரியாத ஒருவரை வந்து ஏற்றுக்கொண்டு இவர்தான் முதலமைச்சராகணும்னு பேச வேண்டிய அவசியம் thirumavalavanக்கு என்ன இருக்கிறது? சண்முகத்திற்கு என்ன இருக்கிறது? கம்யூனிஸ்டுகளுக்கு ஏதாவது கட்டாயம் இருக்கிறதா என்ன? உண்மையாகவே மாற்றத்தை நோக்கிய ஒரு பயணம் இருந்தால், உண்மையாகவே இன்னொரு மதச்சார்பற்ற அணியாக அதிமுக தன்னை வந்து பாஜகவிடமிருந்து விடுவித்துக் கொண்டது உண்மையாக இருந்திருந்தால் இந்த பரிசீலனைக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. இதற்கான எந்த வாய்ப்புமே இல்லை. எனவே thirumavalavan கிளியர் கட்டாக ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு, இந்த குழப்பமான அரசியலுக்கு இடமில்லை. நாங்கள் போராட்டக்காரர்கள், எதிர்கல்வி கேட்கத்தான் செய்வோம், திமுக பார்த்து இந்த மாநில அரசை நோக்கி விமர்சனம் வைக்க தான் செய்வோம், அதற்காக கூட்டணி விட்டு வெளியேற மாட்டோம் என்று சொல்லிட்டாங்க.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.